அரசியல் பயன்பாட்டுக்காக தான் இந்த காரை வாங்கினேன். சொகுசு கார் வாங்கியது குறித்து கூறிய நடிகர் விஜய். நடிகர் விஜய் சினிமாவை விட்டு விலகி தீவிரமாக அரசியல் வேலைகளை ஒரு புறம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். முதல் முறையாக மக்களை முழுமையாக நம்பி அரசியலில் இறங்கியிருக்கும் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியையும் துவங்கி அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பது துவங்கி மாநாடு வரை அனைத்து ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்து வரும் நிலையில் தற்பொழுது சொகுசு கார் ஒன்றை வாங்கியுள்ளார் நடிகர் விஜய். அதுவும் இந்த காரை அரசியல் பயன்பாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்தப் போவதாகவும் கூறியுள்ளார். முதலில் இந்த காரில் உள்ள அம்சங்களை பார்க்கலாம். அதாவது இந்த கார் லெக்சஸ் நிறுவனத்தின் சொகுசு வாகனமான LM 350h வகையை சார்ந்தது. இது இரண்டு வேரியண்ட்களில் மட்டுமே வருகிறது. அதாவது 4 பேர் பயணிக்கக்கூடிய அதி சொகுசு கார் மற்றும் 7 பேர் பயணிக்கக்கூடிய சொகுசு கார் என இரண்டு வேரியண்ட்களில் கிடைக்கின்றது. 7 பேர் பயணிக்கக்கூடிய காரில் இருக்கும் வசதி 4 பேர் பயணிக்கக்கூடிய காரில் இருக்கும் வசதியை விட சற்று குறைவாக தான் இருக்கும். அதே போன்று விலையும் 4 சீட் வேரியன்ட் தான் 7 சீட் வேரியண்டை விட அதிகம். அதாவது சாதாரண 7 சீட் கார்கள் இருக்கும் அதே சைஸில் இந்த LM 350 வகை காரில் 4 சீட் மட்டுமே பொருத்தப்பட்டு பக்கா சொகுசு வசதியுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. நாம் வீட்டில் அமர்ந்து சொகுசாக டிவி பார்ப்பது போன்ற அதே சொகுசுடன் இந்த காரிலும் பார்க்கலாம். கப்பல் போன்று இருக்கும் அதி சொகுசு காரை வாங்கிய நடிகர் விஜய் இந்த காரை முழுக்க முழுக்க அரசியல் பயன்பாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்தப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்.